நான் நடிப்பதை நிறுத்துறேன். காரணம் இதுதான். alyamanasa ஓப்பன் டாக். பிரபல சீரியல் நடிகையான alyamanasa ராஜா ராணி என்ற தொடர் மூலம் மக்கள் மத்தியில் பிரபலம் ஆனவர். இந்த தொடரில் வெண்பாவாக நடித்து பலரது இதயங்களில் குடிகொண்டார். அதே சீரியலில் தன்னுடன் நடித்த ஹீரோ சஞ்சீவை 2019ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு 2020ஆம் ஆண்டு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்ததற்கு பிறகு சில மாதங்களிலேயே ஆலியா ராஜா ராணி 2 தொடரில் நடிக்க ஆரம்பித்தார். இவர் தனது முதல் குழந்தையின் பிறப்பிற்கு பிறகு கொஞ்சம் உடல் எடை அதிகரித்து காணப்பட்டார். பின்னர் தனது அயராத முயற்சியால் உடலை குறைத்து இனியா என்ற தொடரில் நடித்து மேலும் பிரபலமானார். சன் டிவியில் ஒளிபரப்பாகும் இந்த தொடர் டிஆர்பியில் உச்சத்தில் இருந்து வருகிறது. இதனிடையே யூடியூப் சேனல்களுக்கு தொடர்ந்து பேட்டி கொடுத்து வருகிறார் alyamanasa. இந்த நிலையில் தற்பொழுது நடிகை alyamanasa சமீபத்திய பேட்டியில் ஊரில் தனது மாமியார் குறித்து பல விஷயங்களை பகிர்ந்து கொண்டுள்ளார். அதாவது, நான் இந்த அளவிற்கு சீரியலில் எந்த கவலையும் இல்லாமல் குடும்பத்தை பற்றியும் குழந்தையை பற்றியும் கவலையின்றி நிம்மதியாக சீரியலில் நடிக்கிறேன் என்றால் அதற்கு முழு முக்கிய காரணமே என் மாமியார் தான். ஏனென்றால் என் மாமியார் என்னையும் என் குடும்பத்தையும் என் கணவரையும் என் குழந்தையையும் மிகவும் பாதுகாப்பாக பார்த்து கொள்வார். நான் 2 குழந்தைகளையும் சிசேரியன் செய்து பெற்றெடுத்ததால் சில நாட்கள் ஓய்வெடுக்க வேண்டியது இருந்தது. அதன் பிறகு நான் சீரியலில் நடிக்க வந்துவிட்டேன். வெறும் 40 நாட்கள் தான் ரெஸ்ட் எடுத்தேன். அதன் பிறகு என் குழந்தைகளை முழுக்க முழுக்க பார்த்து கொண்டது என் மாமியார் தான். ஒரு முறை கூட அவர்கள் முகம் சுளித்து பார்த்து கொள்ள மாட்டேன் என்று இதுவரை எதுவும் கூறவில்லை. சமீபத்தில் கூட அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. அந்த நேரத்தில் நான் ஷூட்டிங் செல்கிறேன் என சொல்லிவிட்டு சென்றேன். அப்பவும் அவங்க என்கிட்ட உடல்நிலை சரியில்லை என்று சொல்லவே இல்லை. நான் ஷூட்டிங்கில் இருந்து திரும்பி வந்த பிறகுதான் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்பதே தெரியும். எனவே மாமியார் சில சீரியலில் நடிக்க வேண்டாம் என சொல்லிவிட்டால் நான் உடனடியாக நடிப்பை நிறுத்திவிட்டு குடும்பம் குழந்தைகளை பார்த்து கொள்வேன். எனக்கு அவங்க தான் ரொம்ப முக்கியம். உங்களால் முடியவில்லை என்றால் சொல்லிவிடுங்கள், நான் நடிக்க மாட்டேன். இத்தோடு எல்லாத்தையும் நிறுத்தி கொண்டு குடும்பத்தை பார்த்து கொள்கிறேன். நீங்கள் தான் எனக்கு முக்கியம். அதற்கு அடுத்துதான் சீரியல் பட வாய்ப்பு எல்லாமே என்று alyamanasa தெரிவித்திருக்கிறார். இந்த பேச்சு பலதரப்பு மக்களால் பாராட்டக்கூடியதாக இருந்தாலும் அவரது தீவிர ரசிகர்களால் நடிப்பை நிறுத்துவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஓகே நண்பர்களே, மீண்டும் சிறப்பான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.